இறையேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களை, இன்று நாம் ஆண்டவர் இயேசுவின் திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறை கொண்டாடுகின்றோம். ஆம், அவர் எதிர்கொண்டார், அவர் சரி செய்தார். அவர் அனைத்தையும் எதிர்கொண்டு சரி செய்ய இந்த பாடுகளின் ஞாயிறிலே நம்மை அழைக்கின்றார். குருத்து என்பது ஒரு மனிதர்களின் வாழ்விலே எழுச்சியையும் அன்பையும் உருவாக்குவதாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு மரமும் செடியும் கொடியாக இருந்தாலும் பாடுகளை படாமல், கஷ்டங்களை படாமல், துன்பங்களை படாமல் முன்னேற்றம் அடைந்ததாக சரித்திரமும் சொல்லுவதில்லை. ஆகவே தான் நாம் நம்பும் கடவுள் நமக்கு துயரங்களையும் துன்பங்களையும் அனுப்புவர் அல்ல, நமக்காக துன்பங்களை ஏற்றுக்கொண்டு அந்த கடவுளிடத்திலே நன்மைகளை பெற்றுக்கொள்ள அவர் ஒரு வாய்ப்பினை தருவதாகத்தான் இந்த குருத்து ஞாயிறு நம்மை சிந்திக்கவும் அழைப்பு விடுக்கின்றது. ஆம், அன்று எத்தனையோ மனிதர்கள் வாழ்க்கையிலே தங்கள் சுயநலத்திற்காக போராடி கொண்டிருந்த தருணத்தில் பொது நலத்திற்காக அனைவரையும் மீட்டெடுப்பதற்காக தன்னுயிரை முழுமையாக நமக்கு தகன பலியாக ஒப்பு கொடுக்க இந்த பவனியை அவர் மேற்கொள்கிறார். ஒரு அறிஞர் இவ்வாறாக சொல்லுகிறார், இன்று ஒருவருக்காக பலர் ஊர்வலம் செல்லுகிற வேளையில் அங்கு முழுமையாக ஒரே ஒரு மனிதன் மீட்பின் பாதையை கொண்டு வருவதற்காக அந்த எருசலேம் பயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். ஆம், ஏனென்றால் மனுக்குலத்தை மீட்டெடுக்க அன்று மணுமகன் முழுமையாக இந்த பவனியை அவர் மேற்கொண்டார் என்பதுதான் உண்மையின் சரித்திரமாக பார்க்கப்படுகிறது. மலை சரிவுகளை நோக்கி ஆடுகள் ஓடுகின்றன என்று கவிஞன் சொல்லுகிறான். அதே போலத்தான் மேய்ச்சல் முழுமையாக இந்த ஆடுகள் பெற்றுக்கொள்ள அந்த மலை சரிவை நோக்கி ஓடுகிறது. அதே போல காடுகளை நோக்கி தனது ஆன்மீக வாழ்க்கையிலே அமைதியை தேடுகிறான் ஆன்மீகவாதி. மேலும் கூடுகளை விட்டு அன்றாட உணவை தேடி கண்டுபிடித்துக் கொள்ளுகிறது பறவைகளானது. அதே போலத்தான் ஆண்டவர் இயேசுவும் இன்று எருசலேம் நோக்கி ஒரு பயணத்தை மேற்கொள்ளுகிறார். லட்சியத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று உலகளவில் எல்லோருக்கும் ஒரு சில தேடல்கள், சிந்தனைகள், இலக்குகள், லட்சியங்கள் இவை அனைத்தையும் கொண்டிருக்கின்றார்கள். அதே போலத்தான் இயேசுவுக்கும் ஒரு குறிக்கோள் இருந்தது. தந்தையாம் கடவுளின் விருப்பத்தை முழுமையாக நிறைவேற்றி உங்களையும் என்னையும் பாவங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வின் பாதைக்கு அழைத்து செல்ல அவர் லட்சிய பாதையை மேற்கொள்ளுகிறார். அன்புள்ளம் கொண்டவர்களே, இயேசுவின் எருசலேம் பயணம் புனித பயணம். ஏனென்றால் அவரது கவலைகளோடும் கண்ணீர்களோடும் சுமைகளோடும் சோகங்களோடும் வேதனைகளோடும் முழுமையாக நோய்களோடும் ஆண்டவர் இயேசுவை தேடி வருபவர்களுக்கு வாழ்வளிப்பவராக தன்னையே அவர் உருமாற்றி நமக்கு பாடுகளிலே முழுமையான வெளிப்பாட்டை தர போகிறார் என்ற உண்மையின் யதார்த்தங்களை இங்கு நமக்கு வார்த்தையானது சொல்லித் தருகிறது. ஏனென்றால் தனக்கு என்ன நடக்க போகுது என்பதை முழுமையாக அவர் அறிந்திருந்தார். ஏனென்றால் ஒருவன் காட்டிக் கொடுக்க போகிறான், ஒருவன் மறுதளிக்க போகிறான், அவர் தலையிலே முள்முடி சுமத்த போகிறார்கள், காரி உமிழ போகிறார்கள், தன்னை முழுமையாக நிந்தித்து சிலுவையை சுமந்து அந்த கல்வாரி நோக்கி அழைத்து செல்ல போகிறார்கள் என்பதை அனைத்தையும் அறிந்த அந்த மனிதர் நாம் மீட்பு பெற வேண்டும் என்று அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். துன்பங்கள் வழியாகத்தான் மீட்பு இருக்கிறது என்பதை இன்றைய பாடுகளின் ஞாயிறு வழியாக அனைத்து வாசங்களிலிருந்து அவர் முழுமையாக நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். இந்த எருசலேம் என்றால் என்ன என்று சற்று நாம் சிந்திக்கின்ற பொழுது, எருசலேம் சலோம் என்பது அமைதியின் மேன்மையை நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல ஆண்டவர் இயேசுவை இந்த மக்கள் ஓசானா பாடி குருத்துகளை ஏந்தி வழிநடத்தி செல்கிறார்கள். இந்த ஓசானா எதை நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், முழுமையாக ஆண்டவரை தயவு செய்து எங்களை காப்பாற்றும். நாய் என்பது தயவு, சன்னா என்பது இதோ தயவு செய்து எங்களோடு உடனந்து எங்களை காப்பாற்றும் என்று ஒரு ஜெப வாழ்வை இங்கு ஏறெடுத்து கூறுவதாக வரலாறுகளும் சரி குறிப்புகளும் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறது அன்பார்ந்தவர்களே. எனவே ஓசானா என்பது ஜெபத்தின் மேன்மையை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவர் பெயரால் வருகிறார், நம்மை முழுமையாக அவர் காப்பாற்ற போகிறார், துன்பங்களிலிருந்து மீட்பை நமக்கு தரப்போகிறார் என்பதை முழுமையாக சொல்லித் தரப்படுகிறது. எனவே நமது வாழ்விலே ஒரு குறிக்கோள், ஒரு இலக்கு, தெளிவான சிந்தனை இருக்கின்ற பொழுது எந்த துன்பங்களும் நம்மை நெருங்கி வருவதில்லை. அன்பின் ஆறுதல் நம்மை தேற்றுகிறது என்பதை இறைவன் தெள்ள தெளிவாக இன்றைய வாசங்களில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அது என்னவென்றால், லூக்கா நற்செய்தி 9:24 சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் இருக்க நேரிடுகிற பொழுதும் ஆண்டவரது வல்லமை மனிதனை வழிநடத்துகிறது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இழப்பதில் தான் வாழ்வு இருக்கிறது என்பதை லூக்கா நற்செய்தியாளர் தெளிவுபடுத்துகிறார். மடிந்தால் தான் பயன் தர முடியும் என்பதை யோவான் நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். தாழ்வால் தான் உயர்வு கிடைக்கிறது என்பதை மார்க்கு நற்செய்தி நமக்கு உணர்த்துகிறது. மேலும் விலக்கப்பட்ட கல் மூளைக்கல்லாக உயர்த்தப்படுகிறது என்பதை அருளின் வழியாக அவர் நமக்கு சொல்லித் தருகிறார் அன்பார்ந்தவர்களே. இப்படி இருக்க எசாயா இறைவாக்கினர் 53 4-8 வரை அழகாக சொல்லுகிறார். மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். ஏனென்றால் அவரே நம் குற்றங்களுக்காக காயமடைகிறார், அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம் என்ற மேன்மை இன்று நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே எல்லோரும் சொல்லுவார்கள், இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் பெருசா மூச்சை இழுத்து விடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் 40 நாட்கள் தட்டு தடுமாறி நாட்களை கடந்து இதோ இந்த பாடுகளின் ஞாயிறை நாம் நெருங்கி கொண்டு விட்டோம், இதோ இந்த தவக்காலம் நிறைவடைகிறது, என்பதை அனைவரும் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே போல இந்த ஞாயிறு துன்பத்திலிருந்து நமக்கு விடுதலை தருவதை தெளிவாக அவர் சொல்லித்தர விரும்புகிறார். ஏனென்றால் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு சுமந்து கொண்டார் என்றார். அவர் எனக்காக சோதனைகளையும் துன்பங்களையும் வென்று விட்டார். ஆனா பொதுவாகவே இன்று மனிதர்கள் நாம் அனைவரும் சொல்வது உண்டு, எனக்கு சோதனை வருது, இந்த சோதனை என்னை முழுமையாக ஆட்படுத்தி விடுகிறது, கடவுள் தான் என்னை சோதிக்கிறார் என்பதை நாம் அறிந்த உண்மையாக இருக்கிறது. ஆனால் ஒருபோதும் கடவுள் நம்மை சோதிப்பதில்லை என்ற தெளிவான சிந்தனை அவர் சொல்லுகிறார். என்பார்ந்தவர்களே, யாக்கோபு 1:13 சொல்லுகிறார், சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை, அவரும் எவரையும் சோதிப்பதில்லை என்று சொல்லுகிறார். அப்ப யார் நம்மை சோதிக்கிறார் என்றால் மூன்று காரியங்களை இந்த பாடுகளின் ஞாயிறிலே உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். ஒன்று, உலகம் நம்மை சோதிக்கிறது. இரண்டாவது, சாத்தான் நம்மை சோதிக்கிறான். அதைத்தான் 1 பேதுரு 5:8 சொல்லுகிறார், அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அழகை யாரை விழுங்க வேண்டுமென கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறான். பொதுவாகவே நாம் அனைவருமே அன்றாட வாழ்க்கையிலே நேரத்தை ஒரு சிறிதளவு தான் ஒதுக்கி ஜபிக்கிறோம். ஆனால் இந்த சாத்தான் 24 மணி நேரமும் நம்மை சோதிக்கும் நோக்கோடு அவன் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறான். மூன்றாவது காரியம் யாக்கோபு 1:14-15 தெளிவுபடுத்துகிறார், ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டங்களினாலே சோதிக்கப்படுகிறார். ஆகவே சோதனைகளும் துன்பங்களும் ஒருபோதும் கடவுளிடத்திலிருந்து வருவதில்லை. மாறாக இந்த மூன்று செயல்கள் தான் நம்மை சோதிக்கிறது. ஒன்று, இந்த உலகம். இரண்டாவது, சாத்தான். மூன்றாவது, நமது சொந்த தீய நாட்டங்களினால் நாம் சோதிக்கப்படுகிறோம். துன்பமும் துயரமும் அனைத்தும் நம்மால் வருகிறது. ஒருபோதும் கடவுள் நம்மை சோதிப்பதில்லை. வாழ்க்கையில் எதையும் கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம், தெள்ள தெளிவோடு இருங்கள் என்று சொல்லுகிறார். விடுதலை பயணம் 14:14 உறுதியோடு சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் அமைதியாக இருங்கள் என்று அவர் ஆணித்தரமாக சொல்லுகிறார். எனவே ஆத்திரம் கொள்வதில் சரித்திரம் படைக்க முடியாது, அமைதியில் தான் அன்பின் சிகரத்தை அடைய முடியும் என்பதை இயேசுவின் ஊர்வலம் இன்று நமக்கு நினைவுபடுத்துகிறது. அன்பின் பாதையிலே பாடுகளின் ஞாயிறை சிறப்பாக கொண்டாடுவோம். ஏனென்றால் துன்பங்கள் ஒருபோதும் இறைவனிடத்திலிருந்து வருவதில்லை. அவர் துன்பங்களையும் துயரங்களையும் பாவங்களையும் வெற்றி கொண்டு விடுதலை தருகிறார். அன்பின் பாதையில் கடந்து செல்வோம். என்றென்றும் இறைவன் உங்களோடு இருக்கிறார். இதுவரை காத்த தேவன் இனி உங்களை காப்பார் என்ற நம்பிக்கையின் பாதையில் கடந்து செல்வோம். ஆண்டவரின் ஆசீர் என்றென்றும் நம்மை வழி நடத்தட்டும். ஆமென்.